AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம். குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். குரு என்னைக்கு அஸ்தங்கம் ஆகுறாரு அப்படின்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கம் ஆக ஆரம்பிக்கிறாரு. எவ்வளோ நாள் வரைக்கும் அஸ்தங்கத்திலே இருப்பாரு அப்படின்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் முப்பது நாள் குரு அஸ்தங்கத்துல இருப்பார். குரு அஸ்தங்கம் ஆகிறது வேற ஏதாவது ராசிக்கு போய் அஸ்தங்கம் ஆகுறாராங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. மிதுனத்துல ஜென்ம குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அங்கேதான் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கம் ஆகுறாரு. அப்ப இந்த குரு அஸ்தங்கம் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது வாங்க சட்டுன்னு பாத்துடலாம். மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, lord of nine and twelve வந்து குரு பகவான். அதாவது பாக்கியஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான். அதே மாதிரி மோட்ச விரையாதிபதியும் குரு பகவான் தான். அதாவது பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப குரு பயிற்சி மிதுனத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு தைரிய குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துல தைரிய குருவா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு இருக்கிற ஆல்ரெடி இருக்கிற தன்னம்பிக்கை தைரியத்தோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரிய குருவா உட்கார்ந்து அவரோட பார்வை ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல பக்கறதுனால உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான, இல்ல நீங்க மேஷராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். பாசம் பிணைப்பு இது எல்லாத்தையுமே அதிகரிப்பார் குரு பகவான். அதே மாதிரி அவரோட பார்வை பாக்கியஸ்தானத்துல விழறதுனால எல்லா விதத்திலயும் குட் லக், ஃபார்ச்சூன், தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனையும் அவர் ஏற்படுத்துவாரு. அதுக்கும் மேல லாபஸ்தானத்துல குருவனோட பார்வை விழுது. அப்ப நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் அதுல அபரிவிதமான லாபம் அப்படின்றது கொடுப்பாரு. ஏழரை நாட்டு சனியிலையும் நம்மளுக்கு நல்லது நடக்குதே அப்படின்னு யோசிக்கிற மாதிரிதான் குருனோட பலன்கள் இருக்கு. இப்ப இந்த குரு அஸ்தங்கம் அப்படின்னு ஒண்ணு சொல்றீங்களேங்க, அப்ப குரு இந்த நல்லதெல்லாம் கொடுக்காம போயிடுவாரா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மிதுனத்திலே தான் இருக்காரு, அங்கேதான் அஸ்தங்கமாகி இருக்காரு. அப்ப அவர் கொடுக்கக்கூடிய எல்லா பலன்களும் கொடுப்பாரு. இந்த ஒரு மாசம் கொஞ்சம் ஸ்லோவா கொடுப்பாரு. நூத்துக்கு நூறு பர்சன்ட் கொடுக்கறதுக்கு பதில் இந்த ஒரு மாசம் நூத்துக்கு ஐம்பது பர்சன்ட் உங்களுக்கான பலன்களை கொடுப்பார். அவ்வளவுதான், வேற எதுவும் பெருசா இல்ல. அதுவும் இந்த ஒரு மாசம் தான். அதுக்கப்புறம் பழையபடி திருப்பி அவரு எல்லா பலன்களையும் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். சரிங்களா? சரி, இதுதான் மேஷராசி அன்பர்களுக்கான ஒரு பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாசிட்டிவா தான் இருக்கு, பயப்படணுன்ற அவசியம் இல்லை. சரி, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா பொதுவாவே வந்து பாருங்க, மேஷம் ஏழு நாட்டு சனியில இருக்கீங்க, கூட வந்து செவ்வாய் பயிற்சி, இந்த கேது பாவம், இதெல்லாம் கணக்குல வச்சு மனசுல வச்சு நம்ம ஒரு பரிகாரம் சொல்லலாம். கூட இந்த குரு அஸ்தங்கம் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது துர்கையை வழிபாடு பண்ணணும். துர்கை தேவி வழிபாடு, துர்கா வழிபாடு. நம்ம துர்கா வழிபாடு அப்படின் போது துர்கா சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு. அது தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம், இல்ல வாரத்துல ஒரு நாள் பாராயணம் பண்ணலாம். இல்ல துர்கையினோட நூத்தி எட்டு போற்றி வாரத்துல ஒரு நாள் பாராயணம் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை.
இல்ல நம்ம வந்து பாருங்க துர்கை காயத்ரி தினம்தோறும் ஒரு ஆஹ் மூணு முறை, அஞ்சு முறை, ஏழு முறை, பதினோரு முறை, முடியும்னா நூத்தி எட்டு முறை கூட நீங்க பாராயணம் பண்ணிட்டு போறீங்க அப்படின்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும், எல்லாமே சக்சஸ் ஆகும் அப்படின்றதுல சந்தேகமே வேண்டாம். வாழ்த்துக்கள்.